ஐம்பூதங்களில் ஒன்று நெருப்பு. நம் உடலிலே நெருப்பு இருக்கிறது. இந்த ஐந்து பூதங்களில் ஒன்றாக உடலிலே வெப்பமாக இருக்கிறது. இந்த நெருப்பு தீ என்று சொல்கிறார்கள். அக்னி என்றும் அழைக்கப்படுகிறது. அனல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நெருப்பு மரங்கள் அதிக உஷ்ணத்தினால் தானாகவே காற்றின் துணை கொண்டு அது எரிகிறது. இது ஆதிகாலம் தொட்டு பூமியில் நிகழ்ந்து வருவது. அப்படி இருக்கையில் நாம் வீட்டிலே நெருப்பை அன்றாடம் பயன்படுத்தி வருகிறோம். ஆப்பிரிக்கா நாட்டில் இன்றளவும் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகள் அந்த சிக்கிமுக்கு என்று கல் சொல்வார்கள். அந்த கல்லை உராய்ச்சி நெருப்பை உண்டாக்குகிறார்கள். அது போன்ற காணொளி பல நான் பார்த்துள்ளேன். இன்று வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய அடுப்பு ஆதி காலத்தில் கட்டையை, அதாவது மரக்கட்டையை, மரக்குச்சியை வைத்து நாம் எரித்தோம். அதன் பிறகு வாயு, பூமியிலேயே இந்த வாயு நேச்சுரல் கேஸ் என்று இருக்கிறது. அதை ஆராய்ந்து தெரிந்தெடுத்து குழாயில் அடைத்து இன்று இண்டேன் கேஸ் சிலிண்டர் என்ற வகையில் வீடுதோறும் வழங்கப்படுகிறது. பல இடங்களில், பாம்பே போன்ற இடங்களில் வீட்டிற்கே குழாயை அமைத்துள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. சாணத்தின் மூலம் சாணமும் தண்ணீரையும் கலந்து வைத்திருந்தால் சில நாட்களுக்கு பிறகு அங்கே மீத்தேன் என்ற ஒரு வாயு உருவாகும். அந்த வாயு எளிதில் தீப்பற்றக்கூடியது. அது ஒரு இயற்கையினால் வேதியியல் மாற்றத்தினால் ஏற்படக்கூடியதுதான் அந்த மீத்தேன் வாயு. எனது கிராமத்தில் அப்படி தொழில்நுட்பத்தை எடுத்துக்கொண்டு அந்த மீத்தேன் வாயுவை வீட்டிலே பயன்படுத்தினார்கள். அது நேரில் நான் பார்த்திருக்கிறேன். அதற்காக அரசு மானியமும் கொடுத்தது. தற்பொழுது எங்கள் கிராமத்தில் மாடுகள் குறைந்து விட்டது, பசுவை தவிர, எருமை மாடுகளைத் தவிர. நாம் பலவாக தீக்குச்சியை பயன்படுத்துகிறோம். அந்த தீக்குச்சி பாஸ்பரஸ், கந்தகம், சல்ஃபர் என்று சொல்வார்கள். அந்த இரண்டையும் வைத்து அவர்கள் அந்த தீக்குச்சியை தயாரிக்கிறார்கள். இந்த தீக்குச்சியில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்பரஸ் எலும்பில்தான் இருக்கிறது, வேறு எங்குமே இல்லை. மனித எலும்பில் அல்லது விலங்கு எலும்பில்தான் இருக்கிறது. இந்த சல்ஃபர் கந்தகம் பூமியிலே கிடைக்கக்கூடிய அந்த குரூட் ஆயில் என்று சொல்கிறோமே, அதில் கரைந்து இருக்கிறது. இந்த ரிஃபைனரியில் சென்று நாம் பார்த்தால் நமக்கு அங்கே கழிவாக கிடைப்பது சல்ஃபர். மஞ்சள் நிறமாக இருக்கும், சிகப்பு நிறமாகவும் இருக்கும். இந்த பாஸ்பரஸ் மஞ்சள் நிறமாக இருக்கும். தானாக பற்றி கொள்ளக்கூடிய ரெட் பாஸ்பரஸ் என்று சொல்வார்கள், சிகப்பு நிறத்தில் இருக்கும், மஞ்சள் நிறத்திலும் இருக்கும். அதுபோல இந்த கந்தகமும் சல்ஃபரும் மஞ்சள் நிறமாகத்தான் இருக்கும். வீனஸ் பிளானட் என்று சொல்கிறோமே, அங்கே கந்தக அமிலம் இருப்பதாக ஒரு ஆய்வு விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். இதையெல்லாம் நெருப்பு, அனல், தீ எப்படி இயற்கையாகவே இந்த 5 பூதங்களில் ஒன்றாக அவர்கள் வகைப்படுத்தினார்கள் என்பது அவசியத்தினால் ஏற்பட்டது. தீ இல்லை என்றால் தற்பொழுது சூரிய வெப்பத்தை பயன்படுத்தி நாம் சமையல் செய்கிறோம். வாயுவை எரித்து சமையல் செய்கிறோம். காற்றை அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை பிரித்து உயிர் வாழ்வதற்கு, சுவாசிப்பதற்கு சிரமப்படுபவர்களுக்கு இந்த சுத்தமான பிராணவாயுவை குழாய் மூலம் செலுத்தி அவர்களை உயிரிலிருந்து உயிரை காப்பாற்றுகிறார்கள், நோயிலிருந்து அவர்களை காப்பாற்றுகிறார்கள். கொரோனா வந்த பொழுது ஆயிரம் ஆயிரம் பேர் மாண்டனர். அப்பொழுது காப்பாற்றுவதற்கு இந்த ஆக்சிஜன் வாயுதான் உபயோகமானது. இது விஞ்ஞானத்தின் பயனால் கிடைத்தது. எனவே நெருப்பு, அனல், தீ, அக்னி என்று பலவேறாக பொருள் சொன்னாலும் அது ஒன்றுதான். தீயினால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். இயற்கை தானாகவே காட்டில் இருக்கக்கூடிய உயிரினங்களை அழிக்கிறது. ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும் அந்த சக்தி நெருப்புக்கு உண்டு. அதுபோலவே நீருக்கும் அந்த ஆற்றல் உண்டு. அழிக்கவும் செய்யும், ஆக்கவும் செய்யும். பூமியிலே நாம் வாழ்ந்தாலும் அங்கேயும் பெரு வெடிப்பு நடக்கிறது. பூகம்பம் என்று சொன்னாலும் அதிலும் பல கட்டிடங்கள் நொறுங்கி கீழே விழுந்தாலும் எத்தனையோ அங்கே வசித்தவர்கள் அந்த பிளவில் விழுந்து மாண்டதாகவும் நமக்கு செய்தி தெரிகிறது. எனவே இந்த ஐந்து பூதங்களில் ஒன்றான இந்த தீயை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆதிகாலம் தொட்டு என்று மனிதன் நாகரிகம் அடைந்தானோ, குரங்கிலிருந்து, மனித குரங்கிலிருந்து ஒரு பண்பட்ட நாகரிகம் அடைந்த மனிதனாக வாழும்போது அவன் தன்னுடைய முயற்சியினால், மூளையினுடைய பெருக்கத்தினால் அவன் அவற்றையும் தெரிந்து கொண்டு எல்லோருக்கையும் பயன்படுத்தும் வகையில் அவன் செய்து வருகிறான். எனவே இயற்கையிலே இருக்கக்கூடிய அந்த தீயானது, நெருப்பானது, அதை நம் தக்கவாறு பயன்படுத்தினால் எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும் என்பதே எனது கருத்து. தீயை உருவாக்குங்கள், அழிக்காதீர்கள். வேத காலத்தில் பிரகஸ்பதி என்ற ஒரு ரிஷி இருந்தார். அவரை எரித்தார்கள். புருனோ என்றவர் ஒருவர் இருந்தார். அவரையும் அந்த பாதிரிமார்கள் எரித்தார்கள். இன்று இறந்தவரின் பிணத்தை நாம் எரிக்கிறோம், எரியூட்டுகிறோம். எரிப்பது உடலிலே நாம் உண்ணுகின்ற உணவை எரித்துதான் நமக்கு சக்தி கிடைக்கிறது. நாம் சாப்பிடக்கூடிய உணவில் இருந்து அந்த இரத்த குழாயின் வழியாக செல்லக்கூடிய ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு, காற்றை எடுத்துக்கொண்டு எரிகிறது. அதனால்தான் நமக்கு அந்த ஆற்றல் சக்தி கிடைக்கிறது. இந்த காற்றிலிருந்து அசுத்தமாக வருவது கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயு. அதை நம் மூச்சுக்காற்றின் வழியாக சோதனை செய்தால் நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் விஞ்ஞானத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுவே இந்த காலை நேரத்தின் பதிவாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன்.